உழைக்கும் கைகளே, உருவாக்கும் கைகளே, உலகை புது முறையில் உண்டாக்கும் கைகளே, உழைக்கும் கைகளே, உருவாக்கும் கைகளே, உலகை புது முறையில் உண்டாக்கும் கை.
வணக்கம். எனது பெயர் அரிமா டாக்டர் ஆவின் கி கோபிநாத். நான் தமிழ்நாடு உதவிக்கரம் மாற்றுத்திறனாளர் நல்வாழ்வு சங்கம் என்ற ஒரு மாநில அமைப்பிலே மாநில பொதுச் செயலாளராக பொறுப்பேற்கின்றேன். அது மட்டுமின்றி தமிழக அரசுக்கு சொந்தமான ஆவின் நிறுவனத்திலே பொறியியல் பிரிவு மேலாளராக பணிபுரிகின்றேன். மே ஒன்று தொழிலாளர் தின நல்வாழ்த்துக்களை அனைவருக்கும் உரித்தாக்கிக் கொள்கின்றேன். மேலும் தமிழக அரசின் உதவியுடனும் வங்கிகளின் கடன் பெற்றும் மாற்றுத்திறனாளிகள் பல்வேறு சுய வேலை வாய்ப்புகளிலே ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக ஆவின் நிறுவனத்திலே பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கென்று அரசாங்கம் அவர்கள் பார்லர் அமைப்பதற்கு ஒரு சிறப்பு திட்டம் ஒன்று வ- வழங்கி வழங்கி வருகின்றார்கள். அதன் மூலம் பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் மானியம் அரசால் வழங்கப்படுகின்றது. அந்த மானியத்தை பயன்படுத்திக் கொண்டு தமிழகம் முழுவதும் பல்வேறு மாற்றுத்திறனாளிகள் ஆவின் பார்லர் அமைத்து சுய வேலை வாய்ப்பில் ஈடுபட்டு முன்னேறி வருகின்றனர். அதற்கு தமிழக அரசிற்கும் தமிழக முதல்வர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் இத்தருணத்திலே தம்- தமிழ்நாடு உதவிக்கரம் மாற்றுத்திறனாளி நல்வாழ்வு சங்கத்தின் சார்பிலே மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல பல்வேறு தனியார் தொண்டு நிறுவனங்கள், தனியார் தொழிற்சாலைகள் நடத்துபவர்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கு பல்வேறு வேலை வாய்ப்புகள் வழங்கி அவர்கள் அவர்களின் வாழ்வாதாரம் மேம்படைய உதவி வருகின்றனர். அதற்கு இத்தருணத்திலே எனது மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அது மட்டுமின்றி இதுவரை வேலை வாய்ப்பு வழங்காத தனியார் நிறுவனங்களும் மாற்றுத்திறனாளிகளுக்கு வேலை வாய்ப்பு வழங்க வேண்டும் என்று உதவிக்கரம் சார்பிலே கேட்டுக்கொள்கின்றேன். அதே போல ஒரு விஷயத்தை பதிவிட விரும்புகின்றேன். அஹ், தமிழக அரசு பார்த்தீங்கன்னா க- நடந்து முடிந்த சட்டமன்ற கூட்டத்தொடரிலே ஒரு நல்ல அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளார்கள். மாற்றுத்திறனாளிகளுக்கு வேலை வாய்ப்பு வழங்கும் தனியார் நிறுவனங்களுக்கு ஊக்கத்தொகை வழங்க உத்தரவிட்டுள்ளார்கள். இதையெல்லாம் பயன்படுத்திக் கொண்டு அஹ், மாற்றுத்திறனாளிகள் பல பேர் அஹ், வா- வாழ்க்கையிலே சாதனை புரிய வேண்டும் என்று தருணத்திலே அஹ், தெ- கேட்டுக்கொள்கின்றேன். அனைத்து உழைப்பாளர் சகோதர சகோதரிகளுக்கும் எனது மே தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். மே தினம் உழைப்பாளர்களின் சீதனம்.
அனைவருக்கும் மே தின வாழ்த்துக்கள்.
வணக்கம். என் பெயர் வந்து எஸ் சிவா, ஆதம்பாக்கம். நான் ஏற்கனவே இரண்டாயிரம் முதல் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வரை அமைப்பு சாரா தொழிலாளர் நல வாரிய தலைவராக காஞ்சிபுரம் ஒருங்கிணைந்த மாவட்டமாக இருந்தபோது அதன் செயல் தலைவராக செயல்பட்டேன். அன்று அமைப்பு சாரா தொழிலாளர் நல வாரியத்தில் கட்டுமான தொழிலாளர்கள் மற்றும் காய்கறி விற்பனையாளர்கள், அன்றாட நடைபாதை வியாபாரிகள் அனைவரையும் நான் நலவாரியத்தில் பதிவு செய்து அதன் அடிப்படையில் அவர்களுக்கு உண்டான உதவித்தொகையையும் க அவர் பிள்ளைகளுக்கு கல்வி தொகையையும் பெற்று கொடுத்து வந்தேன். அது மட்டுமல்லாமல் அனைத்து தொழிலாளர்களையும் உடல் உழைப்பு தொழிலாளர் நலவாரியத்திலே பதிவு செய்யப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைத்தோம். அன் அதை அன் அன்றைய முதலமைச்சர் மாண்புமிகு அம்மா அவர்கள் சிறப்பாக செய்து கொடுத்தார்கள். மே தினம் உழைப்பவர் சீதனம்.
வணக்கம். என்னுடைய பெயர் டி எம் இசக்கிமுத்து. நான் சாலிகிராமம் தையல் தொழிலாளர்கள் சங்க தலைவராக இருக்கிறேன். இந்த மேதின நல்வாழ்த்துக்களை எங்களோ எங்களோடும் எங்கள் தொழிலாளர்களோடும் பகிர்ந்து கொள்வதில் நான் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த ப்ரோக்ராம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.